அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மேலும் ராகு கேது தோஷத்துக்கான ஒரு பரிகார ஸ்தலம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாத விஷக்கன்னிகா தோஷன்றதுக்கும் இந்த ஒரு ஸ்தலம் ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட சொல்லலாம். இது ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இங்கே இருக்க சுவாமி பேர் ஸ்ரீ மகா காலேஸ்வரர் பேர். அத்தகைய சிறப்பு இந்த ஆலய சிவாலயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாத பொதுவாகவே சிவாலயங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நவகிரக சன்னதிகள் தனியாக இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரக ஸ்தலங்களில் சிவபெருமானை சுற்றி மற்ற சன்னதிகள் நவகிரகங்கள் தம்பதியரோடு இருக்கிறது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அத்தகைய சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது இந்த ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா மகா சுவாமி பேர் ஸ்ரீ மகாகாலேஸ்வரன் பேர். அது மட்டும் இல்லாத இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா சென்னையிலேருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரத்துலேயே இருக்குது. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயில் மேற்கோபுரத்துக்கு பின்புறம் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த சுவாமி பேர் சொன்னால் மகாகாலேஸ்வரன் அப்படின்ட்டு. இதற்கு என்ன காரணம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். மகாகாலன் அப்படின்ற ஒரு அரசன், பாம்பரசன் ஒருத்தர் ஆண்டு வந்த சமயத்தில் அவர் சிவபெருமானால் சாபம் பெற்றார் காலஸ்திலேருந்து. ஸோ அதனால் அங்கேருந்து அந்த சிவபெருமானை இங்கே இருக்க ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு திரும்பி ஸ்ரீ காளஹஸ்தியில் போய் முக்தி அடைஞ்சதுனால இந்த ஆலயம் இங்கே இருக்க சுவாமி பேர் மகா காளேஸ்வரர் அப்படின்ற பேரோட இங்கே சிவபெருமான் காட்சி தராருன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ரெண்டு பேருமே
அது மட்டும் இல்லாத இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுவாமி கையில், நான் சிவபெருமான் கையில் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எல்லாமே இப்போ சிவபெருமான் கையில் லிங்க வடிவில் தான் இருக்கும். இங்கே இருக்க சுவாமி சிலையில் பார்த்திங்கன்னா முழு உருவத்தோட கையில் ஒரு கையில் ராகுவையும் ஒரு கையில் கேதுவையும் தாங்கி பக்கத்தில் பார்வதி தேவி அமைந்திருக்க சிலையாக இங்கே இருக்க சிவபெருமான் காட்சி தரது ஒரு பெரிய சிறப்புன்னு சொல்லலாம். இது வேற எங்குமே இல்லாத ஒரு அற்புதமான ஆலயம் இங்கே இருக்க இந்த மகா காளேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் எங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் இங்கே பொதுவாகவே நவகிரகங்கள் எல்லாமே சிவாலயங்களில் தனி சன்னதியில் இருக்கும். ஆனால் இங்கே இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே சிவபெருமானும் பார்வதி தேவியும் நடுவில் இருப்பாங்க.
கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த சுவாமி பிரகாரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தனித்தனி சன்னதியில் தம்பதியர்களோடு இருக்கும். அது ஒரு சிறப்பு. ஸோ இந்த அப்படி ஒரு சிறப்பு தான் இந்த இருக்க ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதாவது சூரியன் தம்பதியரோட சனி சன்னதியில் இருப்பார், சந்திர பகவான் தன்னதியோ தனி சன்னதி. ஸோ இப்படி ஒரு நவகிரகங்கள் அனைத்துமே வந்து தனித்தனி சன்னதியில் சுவாமியை சுற்றி, சுவாமி சிவபெருமான் மூலஸ்தானம் நடுவில் இருக்கும், இவரை சுற்றி மற்ற பிரகாரங்கள் ஒன்று ஒன்று தனித்தனியாக தனி சன்னதியில் வந்து தம்பதியரோடு இருக்கிறது ஒரு சிறப்பு. அதுவும் இல்லாத வந்து முழு உருவத்தோடு இருக்கிறது மேலும் சிறப்பு. பொதுவாகவே வந்து சுவாமியை நம்ம வந்து சிவலிங்கத்தை வந்து லிங்க வடிவில் நம்ம தரிசிப்போம். இங்கே இருக்க சுவாமி வடிவத்தோட அம்பாளும் தம்பதி சமேதராக இருந்து கையில் சிவபெருமான் ஒரு கையில் நான் ராகுவையும் ஒரு கையில் கேதுவையும் வச்சுட்டு அருள் பாலிக்கிறது ஒரு சிறப்பு. முழு உருவத்தோடு இருக்கிறது மேலும் ஒரு சிறப்பு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தாலே பரிகார ஸ்தலங்கள் அப்படின்ற இடத்துல தான் தனி சன்னதியாக இருக்கும். திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி இந்த மாதிரி நம்ம சொல்லியிருந்தாலும் அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து தலை பாதி வரும், உடல் பாதியும் தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்க அந்த ஆலயத்தில் பொறுத்தீங்க அப்படின்னா ராகுவும் கேதும் முழு உருவத்தோட தனித்தனி சன்னதியிலேருந்து அருள் பாலிக்கிறது மேலும் ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த இதில் வந்து ராகு கேதுக்கள் வழிபட்டு பட்ட ஒரு சிவபெருமான வழிபட்ட ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குறதுனால இந்த ஆலயம் வந்து பார்த்தோன்னா ராகு கேதுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுவும் குறிப்பாக வந்து இது கேதுவோட காஞ்சிபுரத்தில் கேதுவோட பரிகார ஸ்தலமும் இந்த ஆலயம் விளங்குது மேலும் ஒரு சிறப்பு. இது வந்து காஞ்சி பெரியவரால் வந்து அவங்களோட இதில் தல புராணத்துலேருந்து வந்த கண்டெடுக்கப்பட்ட ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு.
ஒய்ஃபோட ஸ்தானம் அடிக்கடி அதுவே ஒரு இது.
ஸோ இங்கே இருக்க சிவபெருமான் வந்து அதனால் இந்த பொதுவாகவே அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்க இங்கே ராகு கேதுக்கள் இந்த பாம்பரசன் வந்து வழிபட்ட ஸ்தலமாக இருந்தனாலும் மேலும் வந்து அந்த பாம்பரசனுங்கிறது வழிபட்டது முக்தி பெற்ற ஸ்தலம்.
அதனால தான் பொண்டாட்டி நல்லா இருக்கும். அதான் நானும் அதான் யோசிச்சுட்டு
ஸோ அதனால் வந்து பார்க்கச்சே வந்து அவருக்கு வந்து இந்த ஆலயத்தில் வழிபடுபவர்களுக்கு நாகதோஷங்கள், சர்ப்பதோஷங்கள், ராகு கேது தோஷங்கள் போன்றவர்கள் வந்து இங்கே இருக்க எங்கள் ஆலயத்தில் வந்து இங்கே சிவபெருமானை வழிபட்டார்களே ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா தோஷங்கள் நிவர்த்தி ஆகுன்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம்.
கலத்திர சாமி
அதே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் ராகு சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாலே அவர்களுக்கும் வந்து இது ஒரு தோஷ பரிகார ஸ்தலமாகவும் சொல்லலாம். ஏன்னா இந்த அமைப்பு இருந்தாலும் அது வந்து அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா விஷகணிகா தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இந்த தோஷம் இது எதனால் ஏற்படும் அப்படின்னா இப்படி இருக்க அமைப்புக்கு எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த விஷகன்னிகா தோஷமாகட்டும், இல்லை இந்த செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்ட சேர்க்கையோ சம்பந்தப்பட்ட அந்த ஜாதகர்கள் பார்த்தோம் அப்படின்னா திருமணங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களாகும், திருமணமானாலும் டைவர்ஸ் ஆகும், பிரிவினைகள், தம்பதி இப்படி பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு அவங்க காரணமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து இங்கே இருக்க இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்க சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் அர்ச்சனை செய்தார்களே ஆனால் அந்த தோஷ நிவர்த்தி பெறுவார்கள். மேலும் வந்து அந்த டைவர்ஸ் ஆன இது வந்து பிரிந்த தம்பதியர் ஒற்றுமை ஒன்று சேரும் ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே மகாகாளேஸ்வரர் ஆலயம். இது வந்து வெறும் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது மேலும் சிறப்பு. காஞ்சி அப்படின்னாலே வந்து முக்தி ஸ்தலம் அப்படின்னா ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து ஒரு பிறந்தாலே காஞ்சியில் பிறக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா.
எந்த
அதே மாதிரி ஒரு ஆலயத்துக்கும் ஒரு சிறப்பு ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிறதுல இந்த ஆலயத்தில் மகாகாளேஸ்வரர் ஆலயத்தில் இந்த ராகு தோஷங்கள் சர்ப்ப தோஷங்கள் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அவர்கள் இங்கே இருக்க இந்த சிவபெருமானை வழிபட்டார்களே ஆனால் அவர்களுக்கான தோஷ நிவர்த்தி பெறுவதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம்.
அவங்க அப்பா பூர்வீகம் குஜராத்தியா
இப்படி அது மட்டும் இல்லாத நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நவக்கிரகங்கள் வந்து தம்பதியரோட தனித்தனி சன்னதியில் இருக்கிறது வேற எங்கும் கிடைக்காத ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு ஆலயம் தான் இந்த மகாகாளேஸ்வரர் ஆலயம்.
அது எங்கேயோ செட் ஆயிடுச்சு.
இது வந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்புறம் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். வெறும் மிக அருகில் இருக்கும் ஒரு ஆலயம் இது.
அதான் நீ சொல்லு.
ஓகேங்களா. ஸோ அதனால் ராகு தோஷம் உள்ளவர்களுக்கும் அதே மாதிரி திருமண தடை உள்ளவர்களுக்கும் புத்திரபாகியம் வேண்டவர்களுக்கும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சொன்னால் இந்த விஷக்கணிகா தோஷம், இந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி ராகு சேர்க்கை இருப்பவர்கள், ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து இங்கே இருக்க இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமான் வழிபட்டு சென்றார்களே ஆனால் அவர்கள் தோஷ நிவர்த்தி அடைந்து விரை திருமணமாகாத திருமண தடை நீங்கி திருமணம் அடையும், புத்திரபாகியம் அமைய பெறும் என்று சொல்லி இந்த அமைப்போடு கொண்ட இந்த ஆலயம் வந்து விளங்குதுன்னு நம்ம சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு நம்ம முடிக்கிறோம்.
இவருக்கும் பூர்வீகம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அதே. அதான் ரெண்டு
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.